ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கால வேளையிலும் என் அருமையான தொலைக்காட்சி நேயர்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாட்களிலே காற்று வேகங்கள் மாறி இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஒரு இடத்துல அது புயலாக வீசுகிறது, இன்னொரு இடத்துல சுழல் காற்றாக வீசுகிறது, இன்னொரு இடத்துல தென்றல் காற்றாக வீசுகிறது. ஆனால் காற்று ஒன்றுதான். இந்த காற்று யாருடைய அதிகாரத்துக்கு கீழே இருந்து இப்படியாக ஒரு விளையாட்டு விளையாடுகிறதுங்கிறத நாங்கள் சிந்தித்து பார்க்க வேணும். காற்று கர்த்தருடைய சகலத்தையும் படைத்த சிருஷ்டிகருடைய கையிலே தான் இருக்கிறது. அந்த காற்றை வைத்துக்கொண்டு கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவாய் கிரியை செய்கிறார் தெரியுமா? நாங்கள் காற்று எங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது முறுமுறுக்கிறோம், சாதகமாக இருக்கும் பொழுது சந்தோஷப்படுகிறோம். ஆனால் எதிலும் கர்த்தர் இருக்கிறார் என்பதை சிந்தித்தோமானால் அது எதிராக இருந்தால் என்ன, சாதகமாக இருந்தால் என்ன, தேவனுடைய கரத்தை காண்கிறதுல எங்களுடைய கண்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். இஸ்ரவேலுடைய வாழ்க்கையிலே நாங்கள் யாத்திராகம புத்தகத்தில் பார்க்கலாம், கர்த்தர் இந்த காற்றை வைத்துக்கொண்டு அவர்களுடைய விடுதலை பயணத்தில் என்னவெல்லாம் செய்தார் என்று சொல்லி, பார்வோன் கடின இருதயத்தோடு அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக விடவே மாட்டேன் என்று சொல்லிட்டார். அந்த விடுதலை பயணத்திலே கர்த்தர் மக்களுக்காக யுத்தம் செய்த அழகான படத்தை நாங்கள் யாத்திராகமத்தில் வாசித்து பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் பார்வோன் மிகுந்த கடின இருதயத்தோடு இருந்த பொழுது கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? கீழ்காற்றுக்கு, அதாவது கிழக்கிலிருந்து வருகிற காற்றுக்கு கட்டளையிட்டார். வெட்டுக்கிளிகள் வந்து எகிப்தை மூடின. எங்க பார்த்தாலும் வெட்டுக்கிளி, சாப்பாட்டு கோப்பையில வெட்டுக்கிளி, தேத்தண்ணி கோப்பையில வெட்டுக்கிளி, படுக்கையில வெட்டுக்கிளி. கலங்கி போனார்கள் எகிப்தியர்கள். பார்வோனிடம் முறையிட்டு கதறினார்கள். பார்வோன் என்ன செய்வான்? மோசேயை கூப்பிட்டான். ஐயோ மோசே, நான் விட்டுறேன், உன்னுடைய மக்களை விட்டு விடுறேன், தயவு செய்து உன்னுடைய கடவுளிடத்துல கேட்டு இந்த வெட்டுக்கிளிகளை அகற்றி விடு என்று கெஞ்சி கதறுகிறான். மோசேயும் கர்த்தரிடத்திலே ஜபிக்கிறான். கர்த்தர் இப்பொழுதும் மேற்காற்றை வீசுகிறார். கீழ்காற்றிலே வந்த வெட்டுக்கிளிகள் மேற்காற்றிலே, அதாவது மேற்கு புறத்திலிருந்து வந்த காற்றுக்கு அடிபட்டு கொண்டு போய்விட்டன. எவ்வளோ ஆச்சரியம்! நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. நாங்கள் கர்த்தரிடத்திலே ஜெபிக்கும் போது காற்றையும் நமக்கு சாதகமாக மாற்றுவார் அவர். ஆனாலும் இந்த பார்வோன் தன்னுடைய கடின இருதயத்தை மாற்றவில்லை. இறுதியிலே என்னென்னவெல்லாம் நடந்தது. தலைச்சன் பிள்ளைகள் எல்லாம் இறந்து போனார்கள். இப்பொழுது ஒரு மாதிரி பார்வோன் அவர்களை விட்டு விட்டான் என்று சொல்லுங்களேன். எல்லாரும் புருஷர்கள் மட்டும் 6 லட்சம் பேருக்கு மேலே எல்லாரும் புறப்பட்டார்கள் எகிப்து தேசத்திலிருந்து. விடுதலை பெற்ற ஜனங்கள், அவருடைய மனப்பான்மை எப்படி இருந்திருக்கும்? மிகவும் சந்தோஷமாக தங்கள் உடைமைகள் மட்டுமல்ல, ஆடு மாடுகள், தாராக்கள், கோழிகள் எல்லாவற்றையும் அழைத்து கொண்டு அவர்கள் புறப்பட்டார்கள். இப்பொழுது அவர்கள் வந்து சேர்ந்த இடத்தை பார்த்தால் மேகஸ்தம்பம் நடத்தின வழியில்தான் அவர்கள் வந்தார்கள். ஆனால் பார்த்தா முன்னாலே இறைச்சு கொண்டு கொந்தளிச்சு கொண்டு சிவந்த சமுத்திரம். பின்னாலே பார்த்தால் பார்வோனுடைய படைகள் துரத்தி கொண்டு வருகிறார்கள். அக்கம் பக்கம் எல்லாம் மலை, போறதுக்கு இடம் இல்லை. இப்பொழுது ஜனங்கள் தங்களை விடுவித்த தேவன் இதிலும் விடுவிப்பார் என்று நினைத்தார்களா? இல்லை. மோசேயிடம் முறுமுறுக்கிறார்கள், எங்களை சாகடிக்கவா இங்கே கொண்டு வந்தாய்? ஐயோ நாங்கள் சாகப்போகிறோமே, பின்னாலே சத்ருவானவன் வருகிறானே என்று அவர்கள் முறுமுறுத்ததை பார்க்கிறோம். இப்பொழுது மோசே என்ன செய்வான்? கர்த்தரிடத்தில் போய் முறையிட்டார். அங்கே ஒரு பெரிய ஒரு காரியம் நடக்கிறது. நீயும் கோலை சமுத்திரத்துக்கு மேலே உயர்த்து. அந்த வசனத்தை நான் வேதாகமத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்க. யாத்திராகம புத்தகம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. இவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம், நீங்க கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆனால் மோசே தன் கோலை உயர்த்தின பொழுதுதான் கர்த்தர் வேலை செய்தார். கர்த்தர் தன்னுடைய கரத்தில் இருக்கிற கீழ்காற்றுக்கு அவர் அதிகாரம் கொடுத்து கட்டளை கொடுக்கிறார். நீ போய் வீசு, சமுத்திரத்துக்கு மேலே வீசு. சமுத்திரம் ரெண்டாய் பிளந்தது. ஜனங்கள் நடந்து சந்தோஷமாய் போனார்கள். இறுதி மனுஷனும் போய் அக்கறையில சேரு மட்டும் சமுத்திரம் ரெண்டாக பிளந்து மதிலாக நின்று அவர்களை பாதுகாத்தது. பார்த்தீங்களா? இப்பொழுது பார்வோனுடைய சேனை பார்த்தாங்க, நல்ல வழி ஒன்று திறந்திருக்கிறது, அதன் மூலமாக போய் இவர்களை திரும்பவும் சிறைப்பிடித்து கொண்டு வரலாம் என்று எல்லாரும் அதற்குள்ளாக ஓடுகிறார்கள். அந்த வேளையில என்ன நடக்கிறது? இஸ்ரவேலன் கடைசி மனுஷன் அங்கால போன பிற்பாடு நடந்ததை நான் இப்பொழுது உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து வாசிக்கிறேன். 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர்கள் பிறகாலை சமுத்திரத்திலே பிரவேசித்தார்கள். கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்தவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும் பண்ணினார். எல்லாரும் அங்கே இறந்து போனார்கள்.
கர்த்தர் வீசச் சொன்ன காற்று சமுத்திரத்தையே பிளந்ததென்று சொன்னா, எங்களுடைய வாழ்க்கையில வீசுகிற பொல்லாத காற்றுக்கள், வாழ்க்கையின் அனுபவங்களிலே ஆண்டவர் சும்மா இருப்பார் என்று நினைக்கிறீங்களா? இயற்கையின் காரியங்களிலே நாம் தேவனை பார்க்க பழக வேணும் பிரியமானவர்களே. அங்கே நாங்கள் பார்க்கிறோம், உங்களுக்கு வாழ்க்கையில எத்தனையோ தடைகள் வரும். எல்லா பக்கமும் அடைபட்டது போல நாங்கள் மிகவும் கஷ்டமான நிலைமைகளுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்பெல்லாம் நீங்கள் யாரை பார்த்து கூப்பிட்டீங்க? காற்றையும் கடலையும் அதட்டுகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு உங்கள் பக்கத்தில் இருக்கிறார் தெரியுமா? அன்றைக்கு அந்த சீஷர்கள் பயந்து நடுங்கினார்கள். ஐயோ, நாங்கள் ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறது உங்களுக்கு கவலை இல்லையா என்று கேட்டார்கள். இயேசு எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டினார். இயற்கை முழுவதுமே ஆண்டவரால் படைக்கப்பட்டது, சிருஷ்டிக்கப்பட்டது. அந்த சிருஷ்டிப்பு அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இன்னமும் இருக்கிறது. ஆனால் சத்ருவானவன் ஒரு மாயையை ஏற்படுத்தி இருக்கலாம், அவன் தான் தான் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துவது போல இல்லை. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் தம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார். ஆயினாலே நாங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் எங்களுடைய நாங்கள் நேரடியாக கண்டிருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். பலத்த காற்று வீசி எத்தனையோ வீடுகளிலே கூரைகள் இல்லாமல் போனது, எத்தனையோ கொந்தளிப்புகள் ஏற்பட்டது. இன்றைக்கும் வெளிநாடுகளிலே பல பிரச்சனைகள் நடக்கிறது நாங்கள் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் ஒன்றை மறக்கக்கூடாது, அதற்கு பின்னாலே கர்த்தருடைய கரம் இருக்கிறது நாங்கள் மறக்கக்கூடாது. ஒரு காரணம் இல்லாமல் கர்த்தர் இயற்கைக்கு கட்டளை கொடுக்க மாட்டார். என்னதான் வீசினாலும், என்னதான் பெரிய புயல் அடித்தாலும், சுழல் காற்றுகள் வந்தாலும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவருடைய கரம் அந்த காற்றிலே இருக்கிறது. அந்த காற்றிலே இருக்கிற கர்த்தருடைய கரத்தை காணும்படி உங்களுடைய கண்களை திறந்து பாருங்கள். அப்பொழுது விளங்கும் அந்த காற்று, அந்த வாழ்க்கையின் வேதனைகள், சுழல் சுழட்டி சுழட்டி உங்களை அடிக்கிறதான அந்த பிரச்சனைகள் ஒன்றும் உங்களை தோற்கடிக்க முடியாது. கர்த்தர் கீழ்காற்றை அனுப்புவார், எதிரி கலங்குவான். மேற்காற்றை அனுப்புவார், எதிரிக்கு ஒரு தருணம் கொடுப்பார். ஆனால் தம்முடைய பிள்ளைகளை கைவிடவே மாட்டார். முன்னால் இருக்கிற என்ன தடைகள் இருந்தாலும், கொந்தளிக்கிற கடல் போல பிரச்சனைகள் வந்தாலும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறது. இனிமேல் காற்று வீசும்போது அந்த காற்று தென்றலாக இருக்கட்டும், புயலாக இருக்கட்டும், அதற்குள்ளே ஆண்டவருடைய கரத்தை காணும்படி உங்களுடைய கண்களை திறந்து பாருங்கள். ஆச்சரியமாக இருக்கும். அதுக்குள்ளே கர்த்தருடைய அற்புதத்தை உங்களால் காண முடியும். செய்வீங்களா? கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய சகல கட்டுப்பாடும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமே தவிர உங்களை ஒருபோதும் வேதனைப்படுத்தாது. அதனால கலங்க வேண்டாம். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.